கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, அதாவது மாடு வந்து கன்று போட போகுது அப்படின்னா என்னென்ன விஷயங்களை வந்து மாட்டுக்கு பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் மாட்டுக்கு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா மாடு கன்று போட போகுது அப்படின்னா என்னென்ன விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிறதே சில பேர்த்துக்கு வந்து புரியலை, சில பேர்த்துக்கு வந்து தெரியலை. என்னதான் சொன்னாலும் அவங்க வந்து ஏற்றுக்கவும் மாட்றாங்க. அது எதனால் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனாலும் இந்த விஷயங்களை கண்டிப்பாக கம்பல்சரி வந்து எல்லாருமே வந்து பண்ணணும், சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு வந்து மாடு வந்து கன்று போட போகுது, அதாவது இப்போ வந்து மாடு வந்து இருக்குது அப்படின்னா மாடு வந்து இன்னும் வந்து ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாளில் வந்து மாடு வந்து கன்று விழுந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கன்று போடுறது தான் சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவங்களோட ஒரு பாஷையில் வந்து கன்று போட்டுரும், கன்று விழ போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சுத்தமான ஒரு இடமா இருக்கணும். அதாவது எந்த விதமான ஈரமும் இல்லாமல் அந்த இடமா இருக்கணும். அதில் வந்து எந்த விதமான மேடு பள்ளங்கள் இல்லாமல் வந்து அந்த மாடை வந்து அங்கே கட்டணும். அதுக்கப்புறம் வந்து அது வந்து மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி அந்த இடத்துல வந்து எந்த விதமான தொந்தரவுமே இல்லாமல் ஒரு கொட்டகையில் வந்து நீங்கள் வந்து கட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த மாடு உள்ளே இருக்குது அப்படின்னா அதை சுற்றி வந்து ஏதாவது சேலை துணியோ இல்லை வேலியோ ஏதாவது நீங்கள் பிடிச்சிக்க வச்சுக்கோங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அந்த மாடு வந்து பார்வை படக்கூடாது. அதாவது மாடு வந்து கன்று போடுது அப்படிங்கிறப்போ வீட்டாளுகளை தவிர வேறு எந்த மற்ற எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, அது மாடு கன்று போட்டுருச்சு, மாடு கன்று போடுது, இல்லை கன்று போட்டதுக்கப்புறம் அந்த கன்று குட்டியோ இல்லை மாடையோ யாருமே வந்து வெளியாட்கள் வந்து யாருமே பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சுற்றிலையும் வந்து அதை வந்து நிறைய சொல்கிறதுக்கான முக்கிய காரணம். அது இல்லாமல் மேடு பள்ளம் எதுக்கு அப்படின்னா மேடு பள்ளமாக இது இருந்துச்சு அப்படின்னா கன்று குட்டி போடுறப்ப மாடு வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படும். அதனால் மேடு பள்ளம் இல்லாமல் கட்டுங்க, அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா மாடு வந்து கன்று போட போகுது அப்படிங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மாட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எள்ளு புண்ணாக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க. அதோட வந்து வெல்லம் வந்து வாங்கி வச்சுக்கலாம். அதாவது சாதா வெல்லமாக இருக்கட்டும் இல்லை அச்சு வெல்லமாக இருக்கட்டும், எந்த வெல்லம் உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்குதோ அந்த வெல்லத்தை வந்து ஒரு அஞ்சு கிலோ இல்லை ஆறு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எள்ளு புண்ணாக்கு வந்து ஒரு பத்து கிலோ ஒரு பாஞ்சு கிலோ வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. முன்கூட்டியே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் மாடு கன்று போட்டதுக்கப்புறம் போய் நீங்கள் வந்து கடைகளில் போய் சும்மா ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்குனீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன் தப்பு அப்படிங்கிறது நம்ம மொத்தமாக வாங்கிட்டா வந்து நமக்கு வந்து காசும் ரொம்ப ரொம்ப குறையும். அதே மாதிரி மாட்டுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம மாடு பத்து கிலோ இருக்குது பாஞ்சு கிலோ இருக்குன்னா நம்ம பாட்டுக்கு தாராளமாக போடலாம். இதே ஒரு கிலோ தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப அந்த ஒரு நாள் நம்ம போட மாட்டோம், அடுத்த நாள் போடுவோம். ஏன்னா கன்று போட்டு ரெண்டு நாள் மூணு நாளே வந்து அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த நாள் போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்க்கணும், சரிங்களா? இதுக்கு இது வந்து பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன், இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மாடு வந்து கன்று போட்டுருச்சு, மாடு வந்து கன்று போட்டுருச்சு அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கன்று போடுது அப்படிங்கிறப்ப அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த கால் அந்த தலை அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும்னா மாடு தான் முக்கி போடணும். நம்ம கையை வைக்கவே கூடாது. அது கையை வச்சா அது தப்பாயிரும். அதாவது அந்த கர்ப்பப்பையில் வந்து அதாவது ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்துடும், நகை போட்டுரும். அந்த அறையில் வந்து நகை போட்டுருச்சு அப்படின்னா மாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயமாயிரும், பாதிப்பு ஏற்படும். அப்படிங்கிறக்காக மாட்டை வந்து அப்படியே விடக்கூடாது. மாடு வந்து கன்று போடுது சரிங்களா, கீழே படுத்து ஒரு ரெண்டு கால் ஒரு தலை வந்து வெளியே இருந்துச்சா அதை என்ன பண்ணால் உடனே கையை வச்சு இழுத்துருங்க. இழுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மாட்டுக்கிட்ட வந்து போட்டுருங்க. இது ஒன்று. சில மாடுகள் என்ன பண்ணால் சில மாடுகள் படுத்துக்கிட்டு வந்து கன்று போடாது. அப்படிங்கிறப்ப சில மாடுகள் என்ன பண்ணுன்னா நின்றுக்கிட்டு தான் வந்து கன்று போடும். அதிகமாக நின்றுக்கிட்டு தான் போடும். ஆனால் அந்த மாடு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மாடு வந்து ஃபஸ்ட்டு வந்து அதே மாதிரி தான் ஒரு தலையும் ரெண்டு காலும் வெளியே வந்துருச்சுன்னு என்ன பண்ணுறேன், மாட்டோட மூக்கணாங்கயித்தை பிடிச்சிக்கோங்க. மாட்டுக்கு மாட்டோட மூக்கணாங்கயித்தை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கன்றுக்குட்டியை, ஏன்னா ஒரு ஆளால் கண்டிப்பாக வந்து தாக்கு பிடிக்க முடியாதுன்னு ஒரு ஆள் வந்து மாட்டை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேர் என்ன பண்ணால் பின்னாடி என்னென்னா அந்த கன்றுக்குட்டி வந்து கீழே பொத்துன்னு கீழே விழக்கூடாது. ஏன்னா கீழே அந்த மாடு அவ நிற்கிற வேகத்துக்கு அந்த கன்றுக்குட்டி வந்து கீழே பொத்துன்னு விழுந்துச்சுன்னா ரொம்ப அடிபடும். ஏன்னா த அதாவது அதோட தலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அடிபடும். சில நேரத்தில் வந்து கால் முறிவு இல்லை கழுத்து கூட சில நேரத்தில் திரும்பிக்கேன்னா அப்போ தான் அது அது வந்து ஏன்னா அது வயிற்றுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறப்ப அப்பயே வந்து அந்த மாடு என்ன பண்ணும் அப்படின்னா அதோட குறுகிய இதில் தான் அந்த ஒரு கன்றுக்குட்டியே இருக்குங்கிறப்ப அதே கீழே வந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதனால் அதை வந்து தவிர்க்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக மொத்தம் வந்து மாடு கன்று போடுது அப்படின்னாவே காலும் தலையும் வெளியே வந்துருச்சா உடனே வந்து இழுத்துருங்க. இழுத்து நீங்கள் வந்து அதில் இருக்கிற எது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து சுத்தம் பண்ணக்கூடாது. மாட்டுக்கிட்ட நீங்கள் போட்டுருங்க, சரிங்களா? மாட்டுக்கிட்ட நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா மாடே வந்து அதோட சுத்தமாக அதை வந்து இது பண்ணிடும். ஏன்னா அதோட கன்றுக்குட்டியை வந்து எப்படி பாதுகாக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து அந்த கன்று மாட்டுக்கே தெரியும். ஏன்னா பத்து மாதம் சுமந்து அதோட கன்றுக்குட்டியை வந்து வச்சிருக்கு அப்படின்னா அதை அந்த கன்றுக்குட்டிக்கும் அந்த பிறந்த கன்றுக்குட்டிக்கும் அந்த மாட்டுக்குள்ள பாச பிணைப்பு பாச போராட்டத்தை வந்து அதுவாக தெரிவிச்சுக்கிறதுனால நீங்கள் வந்து பண்ணாதீங்க. அது உங்களால் வந்து என்னென்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காலை மட்டும் நீங்கள் வந்து வலிச்சு விடுங்க. அதாவது காலில் இருக்கிற அந்த குழாமை மட்டும் நீங்கள் வந்து கிள்ளி விட்டால் போதும், மற்றபடி நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் மாடு ஃபுல்லாகவே எல்லாமே நக்கி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் காயணும் குளிர் நடுக்குது அப்படிங்கிறப்ப அப்பவும் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு சேலை துணி ஏதோ வேஸ்டேஜ் துணி இருக்குல்ல, அந்த துணியை எடுத்து நீங்கள் வந்து மாட்டை அந்த கன்றுக்குட்டி வந்து சுத்தமாக வந்து நீங்கள் வந்து அதை வந்து ஃபுல்லாக வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதாவது சில பேர் வந்து கன்றுக்குட்டி வந்து வயிற்றுக்குள்ளே இருந்துச்சு டக்குன்னு தண்ணி கிண்ணி குடிச்சிருக்கும், தண்ணி குடிச்சுன்னா வளர வளர அந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணுன்னா சிறுமிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுறா கீழே கன்றுக்குட்டி இருக்கப்ப அதோட வாயை பிடிச்சி அது மாதிரி பண்ணுறாங்க. அதனால வந்து தண்டு குடிச்ச தண்ணியெலாம் வெளியே வந்துருமானா கண்டிப்பாக அது வராது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா மாட்டை அந்த கன்றுக்குட்டியோட பின்னத்தி கால் இருக்குல்ல, பின்னத்தி காலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நின்றுக்கிட்டு மேலே தூக்கிக்கணும். தூக்கிக்கிட்டு இருக்கப்ப கீழே என்ன ஆகுதுன்னா கீழே ரெண்டு கால் தலை இருக்குங்கிறப்ப அதை என்ன பண்ணணும்னா அது காது வழியாக என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஊதணும். காது வழியாக நீங்கள் வந்து ஊதுறீங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து வெளியே வந்துடும். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப ஏதாவது பைப்போ இல்லை ஊதாங்குழியோ வந்து அந்த காது பக்கத்தில் வச்சு நீங்கள் வந்து அதை ஊதுறீங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் கீழே கன்றுக்குட்டியை படுக்க வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதாவது மூக்கில் தண்ணியெல்லாம் வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதுனா அதெல்லாம் வந்து தவறான முடிவு, அதையும் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் கன்றுக்குட்டி போட்டுருச்சு எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து எப்போ வந்து பால் கொடுக்க வைக்கணும், இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கன்றுக்குட்டி போட்டுருச்சு அப்படின்னாவே அந்த மாட்டுக்கு என்ன பண்ணுறாங்க தண்ணீர் தீவனங்கள் எதுவும் கொடுக்க மாட்றாங்க. அது வந்து கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நீங்கள் வந்து ம மாடு வந்து கன்று போட்டுச்சுன்னா எந்த அளவுக்கு வந்து நீங்கள் தீவனம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து நஞ்சு கொடி அப்படிங்கிறது சீக்கிரத்தில் வந்து போடும். சில நீங்கள் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப லேட் ஆகிடாது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட அந்த நஞ்சு கொடி விழுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். அது ரொம்ப நேரமாயிரும். அதனால் அதுக்கப்புறம் நீங்கள் பயந்து போய் அதோட டாக்டரை கூப்பிடணும், இதாயிருச்சு அதாயிருச்சுன்னு சொல்லி ரொம்ப பதட்டப்படுவீங்க. அதனால் கன்றுக்குட்டி போட்டுருச்சு அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துல வந்து நீங்கள் வந்து அந்த கன்று அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து தீவனங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. வைக்கோல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கோல் கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் வைக்கோல் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்படி வைக்கோல் இருக்குது அப்படின்னா கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாணல் புல் இருக்குல்ல, அதை நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா அந்த சொனா அதில் இருக்கனால அதிகம் வந்து அந்த ஒரு சொனைனால கூட நஞ்சு கொடி வந்து சீக்கிரத்தில் போடும் அப்படின்றாங்க. அதனால கண்டிப்பாக அதையும் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து பால் கொடுக்கக்கூடாதான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கணும். சில பேர் மாட்டை வந்து குளிப்பாட்டுவோம், நாங்கள் குளிப்பாட்டி அந்த மாட்டுக்கு வந்து பொட்டு பவுட்ருலாம் நாங்கள் வச்சு அழகு பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து சீம்பால் நாங்கள் ஊட்டி விடுவோம் அப்படிங்கிறீங்க. அது வந்து ஒரு தவறான முடிவு. அதை யாருமே பண்ணாதீங்க. இப்படி பண்ணுறீங்க இருந்தாலும் இதுக்கப்புறம் ஒரு அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து சரி செஞ்சுக்கோங்க. அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பிறந்துருச்சு அப்படின்னாவே அந்த கன்றுக்குட்டிக்கு பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே வந்து அந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து கொடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த ச அந்த சீம்பால் இருக்குல்ல, அந்த சீம்பால் ஃபஸ்ட் டைமாக அதை எப்போ குடிக்குதோ அது வந்து வெளியில் வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும், அதாவது அந்த மாட்டுக்கு வந்து அந்த வலி வந்து போடுதில்ல, அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த கன்றுக்குட்டிக்கு அந்த ஒரு தொப்புள் கொடி மூலியமாக வந்து ஊட்டச்சத்துக்கள் அப்படிங்கிறது அதிகமாக போய்கிட்டு தான் வரும். அதை வந்து நம்ம வந்து வெளியே வந்துருச்சு தொப்புள் கொடி அந்து போச்சு அப்படிங்கிறப்ப அந்த பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ள வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து சீம்பால் கொடுக்குறோமோ அந்த ஊட்டச்சத்து தான் அதோட வாழ்வே தீர்மானிக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ள வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து சீம்பால் அப்படிங்கிறது கொடுத்துருங்க. ஏன்னா அதோட எடையாக இருக்கட்டும், அதோட வளர்ச்சியாக இருக்கட்டும், அதோட வாழ்வை தீர்மானிக்கிறது அந்த சீம்பால் தான். அப்படிங்கிறப்ப அந்த சீம்பாலுக்கு வந்து அவ்வளோ ஒரு மகிமை இருக்கிறதுனால அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷத்துல வரைக்கும் கண்டிப்பாக வந்து சீம்பால் வந்து நீங்கள் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மாட்டை குளிப்பாட்டி தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. அதனால் பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷத்தில் வந்து மாடு கன்று போட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நஞ்சு கொடி போடல நஞ்சு கொடி போடல அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு கன்று போட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் தீவனங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து அந்த மாடு வந்து நஞ்சு கொடி வந்து சீக்கிரமாக போடும். அதனால் இந்த தீனியே இப்போ தீ தீனியே நீங்கள் போடாமல் அந்த மாடு வந்து நஞ்சு கொடி போடல நஞ்சு கொடி போடல ரெண்டு மணி நேரம் ஆச்சு மூணு மணி நேரம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. நீங்கள் தீனி போட்டால் தான் அந்த மாடு வந்து அந்த அளவுக்கு வந்து நஞ்சு கொடி வந்து இதாகும். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து வயிறு கொஞ்சம் ஒரு அளவு வந்து கொஞ்சம் தீனி போட்டு நம்ம வந்து பெருத்துக்கு பெருக்க வச்சுட்டோம் அப்படின்னா தான் அது வந்து அப்படின்னா நஞ்சு கொடி அதாவே ஆட்டோமேட்டிக்கலி வந்து தள்ளி விட்டனால தீனியை வந்து ஃபஸ்ட்டு வந்து கன்று குட்டிக்கு அது மாட்டுக்கு வந்து கன்று போட்ட மாட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கொடுங்க. இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னல ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்டார்டிங்கில் சொன்னல, அதாவது மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து புண்ணாக்கெலாம் வாங்கி வச்சிருந்தீங்களா, அந்த புண்ணாக்கு மாடு க மாடு வந்து குளிப்பாட்டுறப்பே அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அப்படின்னா அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து புண்ணாக்கை வந்து வேக வச்சு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மாடு குளிப்பாட்டினதுக்கப்புறம் மாடு கன்று மாடு குளிப்பாட்டிட்டீங்க அப்படின்றப்ப ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு அன்றைக்கி அந்த புண்ணாக்கை காய்ச்சி அந்த ஒரு புண்ணாக்கை வந்து நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு நீங்கள் கொடுத்தீங்கிறப்ப அதுவும் கொஞ்சம் ஒரு தெம்பாக இருக்குங்கிறப்ப அதிக சீக்கிரத்தில் வந்து நீங்கள் தீ கொடுத்த தீவனங்களும் இந்த தண்ணியும் சேர்த்துருந்துச்சுன்னா அதிக சீக்கிரத்தில் வந்து அந்த மாடு வந்து நஞ்சு குடி போடும் அப்படின்னா நூறு சதவீதம் கண்டிப்பாக போடும். அதனால நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அவசியம் இல்லை. டக்குன்னு இந்த ஒரு ப்ராசஸ்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா டாக்டரை வந்து நஞ்சு குடி இதாயிருச்சு, நஞ்சு குடி அந்து விழுந்துருச்சு, நஞ்சு குடி போடல அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான கம்ப்ளைண்ட்டுமே பண்ணதுக்கான தேவைகள் இல்லைன்னா இப்போ நான் சொன்னல இந்த விஷயம் இந்த வரைக்கும் முறையாக நீங்கள் வந்து பின்பற்றினாவே எல்லாமே போதும்.